பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
என்ன அவரை போய் பார்க்கணும் அப்படின்னுட்டு போறானே. இந்த பிரபு பக்தர்களிடத்துல அவ்வளவு அபிமானத்தோடு எதிர்பார்க்கிறாரே, எதுதான் கிடைக்காது அப்படின்னு சொல்றார். தர்மவர்மா பகவான் அன்று முதல் கொண்டு தானே திருவாராதனம் பண்ண தொடங்கினார். எப்பொழுதுமே அர்ச்சக முகேனதான் திருவாராதனம், ராமர் உள்பட. அதனால பரம்பரையா வர அர்ச்சகலாமாவா அழகான கோவிலை நிர்மாணம் பண்ணினார். ததஸ்து சப்தாவரணம் விதாயே சநிர்மமே மந்திரம் அத்புதஞ்ச நானா பிரகாராணி ச கோபுராணி மகாந்தி கைமைகி கலசீரியுதானி. அப்ப திருவயோத்தியில எப்படி இருந்ததோ ஸ்ரீமத் ஆயதனே விஷ்ணோகோன்னு அப்பேற்பட்ட கோவிலை இங்க கட்டினார். அப்பப்பொழுது அப்பப்பொழுது வந்து சில பேர் சில மண்டபங்களை கட்டுறா, அவ்வளவுதானே தவிர முன்பக்கத்துல ஏதோ கருட மண்டபத்துக்கு நேர 4-5 ஸ்டாச்சு நிற்கிறது, இதெல்லாம் திருமலை நாயக்கர், இதெல்லாம் கிருஷ்ணதேவராயன்னு பார்த்துட்டு அவர் கட்டின கோவில் நினைச்சு போடுவா, ஹிஸ்டரி எழுதுறவா. அவர் காலத்துக்கு முற்பட்டே பாண்டிராஜர்கள் சோழராஜர்கள் பண்ண திருப்பணிகள் இருக்கு. உள்ள போக போக சுந்தரபாண்டியன் கட்டின இடம் இருக்கு, அகலங்க சோழன் சுற்று இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் கட்டியிருக்கிறார். சோழர்கள் காலத்திலே பாண்டிகள் காலத்திலே திருமங்கையாழ்வாரே ஒரு சுற்று கட்டியிருக்கிறார். 7 பிராகாரத்தை திருமங்கையாழ்வார் சுற்று அவரே ஒரு திருப்பணி பண்ணியிருக்கிறார். ஆனா எல்லாத்துக்கும் அடிப்படையாக மேல சாஸ்திரத்தை பார்த்தோமானால் பரமேஸ்வர சம்மிதேங்கிற சாஸ்திரத்திலேயே 7 பிராகாரம் இருந்ததாகவும் இன்னென்ன பிராகாரத்துல இன்னென்ன தேவதைகள் என்னும் இப்ப எப்படி உற்சவம் பண்ணணும்னு ரிஷிகளே எழுதியிருக்கார் அப்படின்னு சொன்னா 7 பிராகாரத்தோடையும் உள்ள ஒரு கோவில் சாஸ்வதமா ஏற்கனவே இருக்குன்னு அர்த்தமாறுது. அப்போ இவர்கள் கட்டினார், இது அகலங்க சோழன் கட்டினான், இதை வந்து திருமங்கையாழ்வார் கட்டினார், இதை வந்து கிருஷ்ணதேவராயர் கட்டினார் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஜீரணோத்தாரண திருப்பணியே தவிர அவளை அமைச்சார்னு சொல்ல முடியாது. ஒரு ஜீர்ணோத்தாரணம் ஒருத்தன் பண்ணி விட்டு தான் பேரை போட்டுட்டு போயிடுறான், அவன் தான் நிர்மாணம் பண்ணான்னு சொல்ல முடியாது. ஆதிகாலம் தொட்டு ஸ்ரீரங்கம் 7 பிராகாரம் உடைய பெரிய கோவிலாவே தான் இருக்கு அப்படின்னு தெரியறது. நானா பிரகாராணிக கோபுராணி மகாந்தி ஹைமை கலசைரியுதானி, அஷ்ட கோபுரங்களும் ஹேம கலசங்களுமாக மலை போல கோவில், இவ்வளவு பெரிய கோவில் உலகத்துல கிடையாது. அப்படி கோவிலாக பிரகாசிக்கிறது. ரத்ன பிரபு ரங்கவிலாசமேவம் எத்தைவ சந்தோ ஹரிதாசவர்யாக காயந்தி நிருத்யந்தி கதாம் முராரேகே வதந்தி சிண்வந்தி தினே தினேகே.
எப்போதும் நாம சங்கீர்த்தனம் நடந்துட்டே இருக்கணும். கோவில்ல கதைகள் பகவத் குணங்கள் நடந்துட்டே இருக்கணும். கோவில்கள்ல கதை நடக்கக்கூடாது, கதை நடக்கணும். கலி மித்த மித்த கதை நடக்கும்னு சொல்லிருக்கு பாகவத்திலேயே. கதை நடக்குதுன்னு நின்று போயிடுமா? எவ்வளவு பெரிய மண்டபங்களா எதா கட்டி போட்டிருக்கான்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிம்மதியா இருந்து பகவத் பக்தி பண்ணட்டும், கதாசிரவணம் பண்ணட்டும், நாம சங்கீர்த்தனம் பண்ணட்டும் என்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய விஸ்தாரமான இடங்கள் கட்டி போட்டிருக்கு. எர்ஹ்யாலயேஷ்வபி சதாம் நகரே கதா ஸ்யுஹு, கலிவர்ணனம் பாகவதத்துல. பாகண்டினோத்விஜனா விருஷலா நிருதேவாः சாகா ஸ்வதா வஷடதி ஸ்ம கிரோ நயத்ர சாஸ்தா பவிஷ்யதி கலே பகவான் யுகாந்தே என்று ஸ்ரீ பாகவதன் சொல்றது. ஆலயேஷ்வபி சதாம் நிருஹரேகே கதா ஸ்யுஹு, கோவில்களிலே நாம சங்கீர்த்தனம் கதைகள் நடக்கணும். அந்த காலத்துல ரங்கவிலாசம்னு இப்படி கோபுரம் இப்படி தெற்கேன்னு கோபுரத்துக்குள்ள இப்படி போகும் பொழுதே முதல் ஸ்தானம் ரங்கவிலாசம் தானே. சம்பிரதாயத்துக்கு கீழே கோபுர வாசல் இருந்தா கூட ஸ்ரீரங்கத்துல தெற்கு வாசல் தான் பிரதானம். பெருமாள் இந்த பக்கம் தானே கண் வச்சு படுத்திருக்கிறார், அதனால இதுதான் பிரதானம். இங்க போனது உடனே இந்த கண்ணை தென்படுதுனால் ரங்கவிலாசம். அந்த கோபுரத்தை தாண்டினதும் ரங்கவிலாசம்னு அந்த இடத்துக்கு பெயர். ரங்கவிலாசம்ங்கிறது பாகவதாள்லாம் அந்த காலத்துல கூடி இருந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணி உருண்டு பிறண்டு குதிச்சு கழிச்ச இடமா. அதனால கொல்லிநகர் குலசேகரன் ராஜாதிராஜனாச்சே சேர நாட்டுல, அவன் ரங்கநாதனிடத்துல மையல் கொண்டவன். பேயரே யாவர்க்கும் யான்னு சொல்லிக்கிறான். அவன் ஸ்ரீரங்கம் வரமாட்டேனான்னு அழறான். ஸ்ரீரங்கத்துல அவனுக்கு என்ன ஆசை? மனத்தூணே பற்றி நின்று பெருமாள் பெரிய பெருமாளை ஒரு க்ஷணம் சேவிச்சு விட்டு அதை விட முக்கியம் நாம சங்கீர்த்தனமா. அதனால அதுக்கு ஆசைப்படுறார். தூராத மனக்காதல் தொண்டர்கள் தங்கள் குழாங்குழுமீகி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆறாத மனக்களி போடு அழுத கண்ணீர் மழை சோரே நினைந்து உருகி ஏத்தி நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்கத்தரவணையின் பள்ளி கொள்ளும் போராழியம்மானை கண்டு துள்ளி பூதலத்தில் என்று கோலோ புரளும் நாளேகே. இப்படிலாம் பக்தி பண்ணிருக்காளாம் அந்த காலத்துல. விஷ்ணோர் கானஞ்ச நிருத்தியஞ்ச நடனஞ்ச விசேஷதா. பகவானா பாடுறதும் ஆடுறதும் கீழே விழுந்து புரள்றதும் கண்ணீர் மழை போல கொட்டுறதும் மேனி சிலிர்க்கிறதுமாக பாகவத கோஷ்டிகள் அப்படி பக்தி பண்ணிருக்காளாம். அப்படி பக்தி பண்ற கோஷ்டிகள் தன் ஆசதீர குதிக்கிறதுக்கு இடம் தான் ரங்கவிலாசம். அந்த ரங்கவிலாசத்திலே நாம் பூதளத்தில் என்று போலோ புரளும் நாளே. அங்க ஏன் புரளணும் நாள் எவ்வளவு பாகவதால் நர்த்தனமாடி அவ பாததூளி அங்க இருக்கும். அதுல புரளும் பாக்கியத்தை காட்டிலும் நான் இச்சுவை பெருளும் வேண்டேன் என்று இங்கே ஆனாத படது செல்வம் என்று எந்த ஒரு பெரிய செல்வம் எனக்கு கிடைச்சிருக்கோ இந்த செல்வத்தை நான் வேண்டாம் என்று தள்ளிவிட்டு, வானாலும் அவ்வரசு பெற்றாலும் வேண்டாம்னு தள்ளிவிட்டு, இவ்வரசும் யான் வேண்டேன் என்று தள்ளிவிட்டு ஸ்ரீரங்கத்துல ரங்கவிலாசத்துல அந்த பாகவதோத்தமர்களுடைய பாததூளிலே வந்து புரளும் நாள் எனக்கு ஆகாதோ அப்படின்னு அல்லவோ அப்பேற்பட்ட பரம பாகவதரானே ஆழ்வார் கதறி அழகா அப்படி ஒரு ஆசைப்படுறார் ஸ்ரீரங்கத்துல. அதற்குள்ள இடமாம் இது. ரத்ன பிரபும் ரங்க விலாசமேவம் எத்ரைவ சந்தோ ஹரிதாசவர்யாக காயந்தி நிருத்யந்தி கதாம் முராரேகே வதந்தி ஸ்ருண்வந்தி தினே தினே ச. அது பக்கத்துல பார்த்தா பெரிய கோஷ்டம், நூற்றுக்கணக்கான பசுமாடுகள் பகவானுக்கு இருக்கு. கோஷ்டம் ததா தேனு சகஸ்திரயுக்தம் எல்லாம் ராஜா ஏற்படுத்தியிருக்காரா. அங்க தானிய கோஷம் இருக்கு. அஷ்ட மகிஷிகள் ரங்கநாதனுக்கு. கிருஷ்ணாவதாரத்துல எப்படியோ ருக்மிணி சத்யபாமா ஜாம்பவதி காளிந்திங்கிறது போல ரங்கநாதனுக்கும் அஷ்ட மகிஷி. அங்கங்க ஒவ்வொரு தாயார் ஒவ்வொன்னு கவனிக்கிறார். முதல் முதல் கோஷ்டத்துல இருக்கக்கூடிய தாயார் மரகதவல்லி அப்படிங்கிற தாயார் மாட்டுக்குட்டாயை பார்த்துட்டு இருக்கிறார். அதுக்கு பக்கத்துல தானிய கோஷம். ரங்கவிலாசம் தாண்டி கருணமன் தாண்டி ஆரியபட்டால் வாசல நுழையும் பொழுது இப்படி ஒரு சின்ன கோபுரம் இருக்கும். இப்படி பார்த்தோமா பெரிய பெரிய நெல்லு கடாரங்கள் இருக்கு. அங்க ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் வளர்ந்திருக்கு. 12,000 ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கைங்கரியம் பண்ணியிருந்திருக்கா. ஒருத்தருக்கு சம்பளம் கிடையாது, குடும்பத்தோட இலை போட்டு சாப்பாடு, கைங்கரியம், அவ்வளவுதான். அப்படி நடந்திருக்கு இங்க. அதுக்கு வேண்டிய தானியங்கள், அதுக்கு வேண்டிய சமையல் சாப்பாடு நடந்திருக்கு இல்லையா. ஸ்ரீரங்க ஸ்ரீச வர்த்ததா அப்படி ஒரு தனி சாம்ராஜ்யமான இருந்திருக்கு ரங்கநாதனுடைய சாம்ராஜ்யம். யோகக்ஷேமத்தை அவர் நிர்வகிச்சிருக்கிறார். ராமானுஜர் காலத்துல ஒரு சரித்திரம் உண்டு. ஒரே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு குடும்பம் பெருசா போயிடுச்சு. அவன் ஆரம்பத்துல எவ்வளவு பிரசாதம் அவனுக்கு கொடுத்துருக்காளோ அதுதான் கொடுத்துட்டு இருக்கா. அவன் வந்து அந்தண்ட பண்டாரம்னு ஒரு இடம், அங்கதான் பிரசாதங்கள் கொடுக்கிற இடம். அந்த இடத்துல வந்து அவன் சண்டை போடுறான், எனக்கு தாங்காது, எனக்கு போராது, குடும்பத்துக்கு போராது, நீங்க பழைய கணக்குப்படியே கொடுக்குறேன்னு சண்டை போட்டு இருக்கு. ராமானுஜர் வரார். இங்க என்ன சண்டை? அந்த ஸ்ரீ வைஷ்ணவன் அங்கேன்னு வந்தான், பயந்து நிற்கிறான். பிரசாதம் எனக்கு போராது, குழந்தை குட்டிகள் ஜாஸ்தி ஆயிடுத்து, பழையபடியே கொடுக்கறா, போராதுன்னு சார். ஏன் இப்படி கத்துறீர்? சரணாகதர் தானே நீர்? சரணாகதம் தான். பெருமாளை நம்புறீர் இல்லையா? பெருமாளை நம்புறேனோ இல்லையோ தெரியாது, தேவரீரை நம்புறேன். இருக்கிற இடத்துல இரும் கிடைக்கும். அவன் உடனே போயிட்டான். இவரும் திதண்டி சன்னியாசி, இவருக்கு என்ன சொத்தா சுதந்திரமா? உடனே அவருக்கு ஏற்பாடு பண்றதுக்கு இவர்கிட்ட என்ன இருக்க? வாக்குதான். இவர் பெருமாளை சேவிச்சார், இவர் தன்னுடைய ஸ்ரீமடத்துக்கு போயிட்டார். ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு ஒரு சந்தர்ப்பம் காவிரியில தீர்த்தமாடுவதற்காக உடையவர் ராமானுஜர் வந்து நிற்க, கொஞ்ச நாளா கோவில காண கிடைக்காத அந்த பிராமணர் ஒரு தாழம் புதர்லேருந்து அங்கேருந்து வர்றார். வந்ததும் உடையவரை பார்த்ததும் தன் குழந்தைகளை கூப்பிடுறார். வடாடே வடான் கூப்பிட்டார். எம்பெருமானார் வந்திருக்காருடா அப்படின்னு. சின்ன சின்ன குழந்தைகள் குடுமி லட்சணமா ஊர்தபன்றம் போட்டோன்னு சின்ன துண்டை கட்டிண்டு சின்ன சின்ன குட்டிகள் அழகா எல்லாமா வந்து தன் மனைவியோடு கூட சேவிச்சு விட்டு கண்ணீர் விட்டு கொண்டு நிற்க. ஓய், கொஞ்ச நாளா கோவில்ல காணுமே நீர், உமக்கு பிரசாதம் வந்து என்ன பண்றீர்? அன்னைக்கு கேட்டு கடந்தீரே, எனக்கு ஏன் கவலை? அடி எனக்கு ஏன் கவலை? போஜனாச்சாதனே சிந்தாம் விருதா குர்வந்தி வைஷ்ணவாக.
யோசு விஸ்வம்பரோ தேவகா ஸ்வதாசான் கிமுபேட்சதி. இருக்கிற இடத்துல இரு, தானே கிடைக்கும்னு சொல்லிவிட்டு, அடியன் இந்த அடியனுக்கு தங்குறதுக்கு இங்க ஒன்றும் குடிசை கிடையாது, இந்த தாழம்புதர் சமீபத்துல தான் இருந்துன்னு இருக்கிறேன், தினசரி எனக்கு கைங்கரியத்தை பண்ணிவிட்டு நான் வந்துடுவேன், எனக்கு பிரசாதம் இங்க வந்து சேர்ந்து விடும். யார் கொண்டு வரா? அவர் யாரோ ரங்கராஜன் ஒருத்தர் கொண்டு வந்து வர்றார் ஸ்ரீ பண்டாரத்துல இருந்து. உடனே நேர உடையவர் வந்து ஸ்ரீ பண்டாரத்துல விசாரிக்கிறார், யார் கொண்டு போறா? தாழம்புதர் வைஷ்ணவருக்கு யார் கொண்டு போறா? ஒருத்தரும் தாயில்லே தாயில்லே தாயில்லேன்னதும் உடையவர் கண்ணால கண்ணீர் பிரிக்கினாராம். ஏன்னா இருக்கிற இடத்துல இரு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டா உடனே பக்தாபிமானே பகவான் உடையவருடைய வாக்கை காப்பாத்துறது முக்கியம், அவருடைய சிஷ்யருடைய திட விசுவாசத்தை பார்க்கறது முக்கியம். ஆச்சாரியனை சொல்றதா சிஷ்யனை சொல்றதா? பெருமாள் ஏன் இப்படி ஆட மாட்டார்? யோகக்ஷேமம் வகாமியம் அப்படி ரட்சிச்சாருங்கிறார். தானிய கோஷம், பகவான நம்பி கைங்கரியம் பண்றவாளுக்கு தேவையான அன்ன சமிருத்தி கிடைக்கும்படியான தானிய கோஷம் இருக்கு. அந்த தானிய கோஷத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பட்ட மகிழ்ச்சி செங்கமலத்தாயார்னு பேரு. மகானசம் யத்ர பசந்தி பக்தாக நைவேத்தியமன்னம் விவிதஞ்ச மேத்தியம். பகவானுக்கு மடப்பள்ளியிலேயே இருந்து கொண்டு சரியா தலிகாரதா பெருமாளுக்குன்னு பார்த்து அனுப்புறதுக்கு ஒரு தாயார் இருக்கிறார், மடப்பள்ளி நாச்சியார்னு பேர். ஒரு சந்தர்ப்பம் ராமானுஜர் பெருமாளை சேவிக்க வரார். பெரிய பெருமாள் இழுத்து மூடி என்று படுத்துட்டு இருக்கிறார். முகம் கொடுத்து பேசலையாம் ராமானுஜரோட கூட. மனசு தோணித்து விண்ணப்பிச்சிருந்தார். ஏன்? பெரிய பெருமாள் சொன்னார், கொஞ்சம் ஜுரமா இருக்கு. ஜுரமா இருக்குன்னு உடனே ராமானுஜர் தவிச்சு போயிட்டார். சாதாரண மனுஷனா இருந்தா யாராவது ஒரு சித்த வைத்தியமோ அல்லது ஹோமியோபதியோ அல்லது அலோபதியோ யாராவது ஒரு டாக்டர் ஆயிடுச்சு காமிச்சு, பெருமாளுக்கு ஜுரம்னா என்ன சிகிச்சை பண்றது, அவர் திருமேனி எப்பேற்பட்டது? பெருமாளையே கேட்டார், ஏன் ஜுரத்துக்கு என்ன காரணம்? அபத்தியமா சாப்பிட்டுட்டேன் சாமின்னார். அப்படி சாப்பிட மாட்டீரே நீர், போட்டா போட்டதை சாப்பிட வேண்டியதானே, நான் சாப்பிட மாட்டேன் சரி, போட்டா போட்டதை சாப்பிடு. என்ன போட்டுட்டான்? நல்ல தயிர் சாதம் நெல்லிக்காயோட கொண்டு வந்த அமுது செய்தா அதுதான் ஜாட்டியம் அதிகமாயிடுது. அப்ப பெருமாளுக்கு ஹிதம் பார்த்து எல்லாரும் செய்யணும். நம்பெருமாள் தீர்த்தமாடுறது வெந்நீர்ல தான். இந்த வெந்நீர் சூடு போருமா அப்படிங்கிறது பரம்பரையா வந்த மணியாருக்கு தான் தெரியும். ஏன்னா அவ அப்பா காண்பிச்சு அவ அப்பா காண்பிச்சு சூடு போடுதா அப்படின்னு உடனே டபக்குன்னு கையை விட்டு பார்க்க கூடாது, நகம் ஸ்பரிசமாயிடும், அப்புறம் பெருமாளுக்கு உகந்திருக்காது. அதனாலதான் கைங்கரியம் பரம்பரையா வரணும், அவருக்கு தான் அந்த நிகர் தெரியும். சூடு போருமானா வெந்நீர் படுத்தி அந்த தவளையினுடைய மேலே இப்படி கழுத்துல அப்படி கையை வச்சா அந்த சூட்டிலேருந்து உள்ள தண்ணீருடைய சூடு எவ்வளவுன்னு தெரிஞ்சு உடனே பெருமாளுக்கு இது உகக்கும் அப்படின்னு மணியாரர் சொன்ன பிறகுதான் உடனே கைங்கரியபுரால் வெந்நீரை எடுத்துக் கொடுக்கணும், அர்ச்சகால அபிஷேகம் அப்படின்னா ஒரு சட்டம். இங்க ரங்கநாதன் கோவில்ல அணுமணுவான சட்டம் இருக்கு. ஏன்னா திருமேனி அவ்வளவு சுக்குமாரமானது, பார்த்து பார்த்து இன்னைக்கு அப்படி செய்யறா. அந்த முறை தெரிஞ்சு ரசிக்க ஆரம்பிச்சா ரசிச்சு மாளாது. அப்படி இன்னைக்கு அப்படி ஒரு கைங்கரியம் அங்க நடக்கிறது, அப்படி செய்கிறா இல்லையா, அவ்வளவு அழகான செய்யறா. அப்படி ஒரு சுகுமாரமான திருமேனிக்கு நெய்வேத்தியத்தை ஹிதம் பார்த்து அனுப்ப வேண்டாமோ? இவர் பெருமாளுக்கு உடம்புக்காக உடம்புக்காகாதுன்னு உடனே அதை கவனிக்கிறதுக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர்னு ஒருத்தரும் வச்சுக்கிறா இல்லையா.
ஸ்ரீரங்க ஸ்ரீ, இந்த ஸ்ரீரங்க மகா சாம்ராஜ்யத்துக்கு ஒரு ராஜ வைத்தியர் வேணும், ராஜ புரோகிதர் வேணும், ராஜ மந்திரி வேணும், ஒரு ராஜ வைத்தியர் வேணும் எங்க சாம்ராஜ்யத்துக்கு. அதுக்காக எந்த வைத்தியர் அவர் பிரதிஷ்டை பண்ணிவிட்டார்? தன்வந்திரிய பிரதிஷ்டை பண்ணிவிட்டார். தன்வந்திரியும் பகவானுடைய ஒரு அவதாரம். அதனால தன்வந்திரிய பிரதிஷ்டை பண்ணி திருமடப்பள்ளி வாசல்லேயே அந்த தளிகையெல்லாம் ஆரோக்கியகரமாக தளிகை பண்ணப்பட்டு பெருமாளுக்கு போறதா அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது அந்த பகவானா. அப்படிதான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். பண்டாரமேவம் நிதி கோஷமேதத் அனர்க்ய ரத்னாபரணைர் பிருதஞ்ச சுகந்தசாலாமபி சந்தனாதி திரவியைஹி சமஸ்தைரபி சம்பிருதன். விலை உயர்ந்த ரத்ன பூஷணங்கள்லாம் தொட்டி கிடக்கக்கூடிய நிதி கோஷம். அதுக்கு ஒரு தாயார் பாண்டியராஜகுமாரி கருவூல நாச்சியார்னு பெயர். அஷ்ட மகிஷிகளே அது ஒரு தேவி. இப்படி வந்தோமானால் உள்ள பகவானுடைய உள் சுற்ற சுத்தி இப்படி வந்தோமானால் முதல் சன்னதியில அந்த தாயார் இருக்கா. எல்லா திருவாபரணமும் அவளுடைய ரூம்ல தான் வரும் பெருமாளுக்கு நித்தியப்படி, அங்கதான் போய் சேரும். சுகந்தசாலாமபி சந்தனாதி, சந்தனம் கச்சகற்பூரங்கள்லாம் மூட்டை மூட்டையா கொட்டி சந்தனம், எவ்வளவு சந்தனம் நித்தியப்படி ரங்கநாதனுக்கு இன்னைக்கு உபயோகம். கடையில வாங்குற சந்தனம் இல்ல, அரைக்கிற
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.